எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு பக்தி கலந்த மனதை நெகிழ வைக்கும் கதைய சொல்ல போறேன். வாங்க, இந்த அற்புதமான கதைய கேட்போம். ஒரு அடர்ந்த காட்டுல கஜேந்திரன் என்ற ஒரு கம்பீரமான யானை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் அதுக்கு ரொம்ப தாகம். அதனால பக்கத்துல இருந்த ஒரு குளிர்ந்த தெளிவான குளத்துல தண்ணி குடிக்க போச்சு. ஆனா அங்க ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருந்துச்சுன்னு அந்த யானைக்கு தெரியாது. குளத்துல பதுங்கி இருந்த ஒரு பலம் வாய்ந்த கொடூரமான முதல சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல பாய்ஞ்சு வந்து கஜேந்திரனோட காலை பிடிச்சு தண்ணிக்குள்ள இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. யானைக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றதுனே தெரியல, அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு. கஜேந்திரன் தன்னோட முழு பலத்தையும் உயிரையும் பணயம் வச்சு அந்த கொடிய முதலையோட போராட ஆரம்பிச்சது. அந்த போராட்டம் ஒரு நாள் இரு நாள் இல்லைங்க, பல நூறு வருஷமா ஓய்வில்லாம நடந்துச்சு. யானை எவ்வளவோ முயன்றோம் அந்த பேராசை பிடித்த முதலைய ஜெயிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல கஜேந்திரனோட உடல் பலமும் மனோபலமும் மொத்தமா தீந்து போச்சு. இனி நாம வாழ மாட்டோம், இதுதான் என் வாழ்க்கையின் கடைசின்னு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதுச்சு. அப்போ தன்னோட கடைசி நம்பிக்கையோட தன்னோட தும்பிக்கைய வானத்தை நோக்கி உயர்த்தி முழு மனசோட ஆதிமூலமே நாராயணா அப்படின்னு சத்தம் போட்டு கதிருச்சு. அந்த சத்தம் காட்டுலயே எதிரொலிச்சு வானத்தையே பிளக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு பக்தி நிறைந்த குரல் தூரத்துல வைகுண்டத்துல ஆனந்தமா அமர்ந்திருந்த ஸ்ரீமன் நாராயணர் காதுக்கு ரொம்ப தெளிவா கேட்டுச்சு. தன்னோட பக்தன் கடுமையான ஆபத்துல இருக்கான்னு தெரிஞ்சதும் அவர் ஒரு நொடி கூட தாமதிக்கல. உடனே தன்னோட விருப்பமான கருட வாகனத்துல ஏறிக்கிட்டு மின்னல் வேகத்துல பூமிக்கு வந்தாரு. எந்த தயக்கமும் இல்லாம தன்னோட கூர்மையான சக்கராயுதத்தால அந்த கொடிய முதலைய ஒரே வீச்சுல கொன்னுட்டாரு. அப்புறம் கஜேந்திரனை அந்த பயங்கரமான ஆபத்துல இருந்து காப்பாத்தி முக்தி அழிச்சு மோட்சத்துக்கு அனுப்பி வச்சாரு.